வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பதினைந்து சீரியல்கள் அடுத்தடுத்து தமிழில் முடிவடைய போகிற செய்தி இப்போது சமூக வலைதளத்தில் வேகமாக வைரலாயிட்டு வருது. முதன்முறையாக இப்படி அதிக அளவில் சீரியல்கள் முடிவடைய போகிற செய்தியை நானே இப்போ தான் கேள்விப்படுறேன். கூடிய விரைவில் பதினேழு புது தமிழ் சீரியல்கள் அடுத்தடுத்து டிவிகளில் ஒளிபரப்பாக போகுது. குறிப்பாக Sun T V, Vijay T V, Zee Tamil, Colors தமிழ்னு எல்லா சேனல்கள்லையுமே புது சீரியல்கள் ஒளிபரப்ப போகிறாங்க. அதுலேயும் சன் டிவியில் பல புது சீரியல்கள் வர்றதுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. அந்த சீரியல்கள் என்னென்னு அடுத்த வீடியோவில் நம்ம பட்டியலிடலாம். அதே போல் முடிய போகிற சீரியல்கள் என்னென்னு ஒரு தகவல் வந்திருக்கு. இருந்தாலும் அஃபீஷியலாக டீம் வெளியிடுற வரைக்கும் நாம் வெளியிட வேணாம்னு நாம் காத்திருக்கிறோம். ஆனால் அடுத்தடுத்து பதினஞ்சு சீரியல்கள் முடிவடைய போகிறது ரசிகர்களிடையே மிகப்பெரிய அதிர்வலை தான் ஏற்படுத்தியிருக்கு. இருந்தாலும் பல மாற்றங்களோட புது கதைக்களங்களோட சீரியல்கள் வந்து நம்மளை புதுவிதமான என்டர்டைன்மெண்ட் பண்ணும்னு நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். நீங்கள் இந்த தகவலை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.